வணக்கம். கொடுத்த பணத்தை திரும்பி பெற பரிகாரம். ஒரு சுத்தமான இரும்பு தட்டு ஒன்றை எடுத்துக்கொள்ளவும். ஒரு கற்பூரத்தை தரையில் ஏற்றி அதற்கு சில அங்குலம் மேல் அந்த தட்டை கவிழ்த்து பிடிக்கவும். அதில் புகைப்பட்டு கரி பிடிக்கும். அந்த கரியை தொட்டு தெற்கு நோக்கி அமர்ந்து ஒரு தூய்மையான வெள்ளை நிற பேப்பரில் யார் பணம் தர வேண்டுமோ அவருடைய பெயரை வலது கை நடுவிரலால் எழுதவும். எழுதும் பொழுது அவர் முகத்தை மனதில் நிறுத்தி அவர் விரைவில் பணத்தை திரும்பி தர வேண்டும் என்று மனதில் சங்கல்பம் செய்து கொண்டே எழுதவும். பின்னர் அந்த பேப்பரை மடித்து அதன் மேல் ஒரு கனமான பொருள் அல்லது கல் ஒன்றை வைத்துவிடவும். விரைவில் அந்த பணம் உங்களிடம் வந்து சேரும். இதை வியாபாரிகள், தனிநபர்கள், தொழில் செய்பவர்கள், நிறுவனங்கள் நடத்துபவர்கள் யாரு வேண்டுமானாலும் செய்யலாம். சுத்தமான எந்த இடத்திலும் வைக்கலாம். ஆனால் சற்று உயரமான இடத்தில் வைத்தால் பலன் அதிகம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.